முருங்கைக்காய் கறி சாம்பார் அது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கேஜி அளவுக்கு கறி எடுத்திருக்கேன், மட்டன் எடுத்திருக்கேன். அதை வந்து அது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 2 கப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 5-6 விசில் விட்டு அதுக்கப்புறம் ஒரு கப் பருப்பை வந்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதிலே புளியும் கொஞ்சம் ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன் அதில். அதுக்கப்புறம் இந்த கறியிலேருந்து இந்த வெந்ததுக்கப்புறமா தண்ணி மட்டும் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன். ஏன்னா இந்த தண்ணியை வச்சு சூப் வச்சு ரசம் வச்சோன்னா சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம அரிஞ்சு வச்ச முருங்கைக்காய், அப்புறமா தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ அரைத்து கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பையும் அது கூட சேர்த்துட்டு சாம்பார் பொடி 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா காய் வெந்ததுக்கப்புறமா இப்போது நம்ம தாளிப்பு போட்டுடலாம். வடகம் வச்சு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு எண்ணெய் ஊற்றி தாளித்து இதில் கொட்டிட்டோன்னா கறி சாம்பார் ரெடி. ரொம்பவே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். சாதம், களி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதம் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இப்போ இந்த கறி ரசம் நம்ம இது ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு ஒரு தக்காளி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு இந்த தண்ணி எடுத்து வச்சுல கறி தண்ணி அதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதுக்கப்புறம் கடுகு வெடிச்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். ஒரு 10 பல்லு பூண்டை இடித்து இது கூட சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி, அதுக்கப்புறம் ரசப்பொடி சேர்த்துட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நம்ம கலந்து வச்சுருக்கிற புளி தண்ணியும் கறி தண்ணியும் சேர்த்துருங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த கறி சாம்பார் வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு அரை கரண்டி மட்டும் எடுத்து இதில் பருப்பு தண்ணி ஊற்றுங்க. கொதி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா கறி ரசம் சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு சட்டி சாப்பாடு இருந்தாலும் காலி ஆகிடும்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்கும். இன்றைக்கி லன்ச் வந்து ஆம்லேட்டும் ஆஃப் பாயிலு, அதுக்கப்புறம் கறி சாம்பார் ரசம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.